என் குலதெய்வமான குழுந்தாளம்மனை போற்றி, பெரிய கற்பனைசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். ஒரு ஒரு கோயம்புத்தூர்லேருந்து அந்த நேயர் கேள்விக்கு வந்து அவருடைய கேள்வியை வந்து போடுறாரு, அப்புறமா அவர் டிலேட் பண்ணி விட்டுறாரு. அது அவருக்கு வந்து என்னென்னா என்ன அந்த மனநிலைன்னு நமக்கு தெரியல. அது பணத்தை பற்றி தான் அவருடைய கேள்வி. என்னென்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஏற்கனவே நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தார். அதுக்கு கொஞ்சம் நம்ம எனக்கு நேரம் கிடைக்கணும்னா நானும் மனிதன் தானே. அப்போ நேரம் கிடைக்கும் போது தான் நம்ம வந்து பதில் போட முடியும். அப்படி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அவர் டிலேட் பண்ணிடுறாரு. இப்போ சரி இன்றைக்கி அந்த பதிவு போடலாம் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது ரெண்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு, ரெண்டுலேயுமே டிலேட் பண்ணி விட்டார். கேள்விக்கு பதில் தாருங்கன்னு அவரே தான் சொல்கிறார். ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் போட்டிருந்தேங்க, எனக்கு பதில் தாங்கன்னு பிறந்த தேதி நேரத்தெல்லாம் போட்டு வச்சுருந்தார். இன்றைக்கி இப்போ காலையில் இப்போ போடலாம்னு எடுத்து பார்த்தா காணோம். சரி பொதுவாக நம்ம பணம் எப்போது வரும் அப்படின்னு நம்ம பார்ப்போம் அவரை பற்றி. ஏன்னா என்ன அவர் பார்த்தா என்ன அவர் கமெண்ட் போட்டாலும் நம்ம பதில் தர போகிறது கிடையாது. ஏன்னா செ பொதுவான பலனை போடுறோம். அப்படி அந்த பலன் வேணும்னா அவர் ஃபீஸ் கட்டி பணம் கட்டி அவர் பதில் பார்த்துக்கிட்டோம். ஃபோனில் இப்போ ஜாதகம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். தனிப்பட்ட முறையில் அவர் கேட்டுக்கிட்டோம், அதுக்கு ஃபீஸ் கட்டிக்கிட்டோம். நாங்கள் நான் வீடியோ போடுறேன்னா அவருக்கு ஐநூறுரூவா லாபம். ஐநூறுரூவா நான் ஒரு ஜாதகத்துக்கு வாங்கிட்டு இருக்கேன், ஐநூற்றி ஒன்று ஃபோனில். அவர் அதை வந்து இந்த மாதிரி அவருடைய நான் வந்து நிதானமாக வந்து கிரகத்துடைய வலுவன்னு அனுசரித்து நல்ல முறைக்கு தான் ஒரு ஜாதகம் தான் போடுறேன் ஒரு வீடியோவில். அவசரமாகவும் போடுறது கிடையாது. அவருக்கு சரி, அவருக்கு நம்மள்ட்ட பார்க்குறதுக்கு வேகம் இல்லை என்னன்னு தெரியல, இல்லாட்டி பணம் கொடுத்து பார்த்துக்கிட்டோம். இப்போ பொதுவாக பணம் அப்படின்னு எடுப்போம். தனம் பணம், தனத்துக்கு காரகன் பணத்துக்கு காரகன் குரு. ஒருவருடைய ஜாதகத்தில் குரு வலுப்பட்டிருந்தால் பணம் வரும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சரி, கு குரு மட்டும் வலுப்பட்டிருந்து ரெண்டாம் பாவம்லாம் கெட்டு போய் பதினொன்றாம் பாவம் கெட்டு போய் பத்தாம் பாவம்லாம் அடி வாங்கி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ பணம் வருமானு கேட்கலாம். வராது, கண்டிப்பாக வராது. தசாபுத்தி அப்புறம் அது இதாக இருந்தாலும் குரு தசை கொஞ்சம் வருவா நடக்கும்போது பணம் வரும். அது லக்கணம் இதெல்லாம் பார்க்கணும் நிறையா விஷயங்கள். அப்போ பணத்துக்குள்ள பாவகம், அதாவது பத்தாம் பாவகத்தில் வலுவாக இருந்து வேலை கிடைத்தால்தான் தொழில்காரகன் வருவான், கர்மஸ்தானம். அது வலுவாக இருந்தால்தான் இரண்டாம் பாவகம் வேலை செய்யும், வருமானம் வரும். இரண்டாம் பாவகம் வேலை செஞ்சால்தான் சேமிப்பு பதினொன்றாம் பாவகத்துக்கு போகும். இந்த முக்கூட்டு இந்த மூணு ரெண்டு பத்து பதினொன்று பணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் பத்தாம் இடம் பதினொன்றாம் பாவகம் வலுப்பட்டு இருக்கணும். அதுக்குள்ள அதிபதிகள் வலுவாக இருக்கணும். அது யாரு காசை மொத்தத்துக்கு அவர் பையில் பணம் இருக்கும், அவருக்கு தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும்.
அவர் பணமே இல்லை, சும்மாவே இருக்கார். எல்லாமே தேவைக்கு பணம் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ குருவும் நல்லா வலுவாக இருக்கும். அதுக்குள்ளே தசாபுத்தி வந்துடணும். இப்போ பத்தாம் இடத்துக்கு அதிபதி நல்லா வலுப்பட்டிருக்கணும், பத்தாம் பாவகம் வலுவாக இருக்கணும். அதோடைய தசாபுத்தி காலங்களில் இப்படி வரும்போது இந்த மாதிரி ஒரு பணங்கள் வரும் வேலை மூலியமாக. அப்புறம் இன்னொன்று இருக்குது, அதில் வந்து ஒவ்வொரு பாவகத்தையும் நம்ம பார்க்கும்போது சில பேருக்கு இதெல்லாம் கெட்டு இருக்கும். தாயார் சொத்துலேருந்து அவருக்கு திடீர்னு வந்து சொத்து கிடச்சிரும். அவர் வயசாகி தாயாருக்கும் வயசாயிரும். அப்போ சில பேர்த்துக்கு அந்த மாதிரி யோகம். அப்போ சந்திரன் வலுப்பெற்று நான்காம் பாவகம் வலுவாக இருக்கும். அது ஒரு தசாபுத்தி ஒரு நபருக்கு வரும்போது, நான்காம் பாவத்தோட ஒரு தசாபுத்தி வரும்போது அல்லது சந்திரன் வலுப்பட்டிருக்கும் போது அவருக்கே தெரியாது, வந்து மாமன் வீட்டு ஆளுங்க வந்து அத்தைன்னு வீட்டில் வந்து ஸ்வீட்டெலாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு அத்தையை காக்கா பிடிச்சி பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இன்றைக்கி திடீர்னு வர்றாங்க என்னன்னு பார்த்தோம்னா, ஒன்றும் இல்லை தத்தா, இந்த ஒரு கையெழுத்து போடணும். எதுக்குடா கையெழுத்துன்னு கேட்டோம்னா அப்போ தான் வில்லங்க வரும். இவங்க ஒரு சொத்து விற்க போவாங்க. அப்போ அப்போ இங்கே வாரிசு சார்ந்ததில் இருக்கும்போது அப்பா கூட பிறந்தது அத்தை கையெழுத்து வேணும்னு. அப்போ இங்கே நம்மால் உஷாராயிக்குவார். ஆஹா, கையெழுத்தா நாங்கள் எதுக்கியா போடணும், ஏன் சொத்து, அப்போ எனக்கு அங்கே சொத்து இருக்குதா அப்படின்னு உஷாராயிக்குவார். அப்புறமா அங்கேருந்து சொத்து வரும், இல்லாட்டி பணம் வரும். இது ஒரு யோகம் இருக்குது. இது எப்படி இருக்குன்னா இது ஒரு யோகம். அப்போ ஒவ்வொரு பாவகத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரணும். உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன் இப்படி. இதே மாதிரி ஒரு ஜாதகர் ஏழாம் பாவகம் வலுத்து சுக்கிரனும் வலுப்பட்டு அதோடைய தசாபுத்தி காலங்களில் மனைவி மூலியமாக, நான் எத்தனோ ஜாதகம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் அப்படிங்கும்போது அவர் வேலைக்கே போக மாட்டார், நல்லா வெள்ளையாக நீட்டாக இருப்பார். என்னையா அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய மனைவி வந்து நல்ல வருமானம் உள்ளவங்களாக இருப்பாங்க, நல்ல வருமானம் வரும். அப்போ அவரும் அப்படி நீட்டாக இருப்பார். அப்போ மனைவினால் லாபம். அவருக்கு வேலை இப்போ பத்தாம் பாவம் கெட்டிருக்கோம், அவர் வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல. ஆனால் மொத்தத்துக்கு ஒரு ஜாலியாக இருப்பார். ஏழாம் பாவம் வலுப்பட்டு இருக்கும் போது அப்போ ஒவ்வொரு பாவத்தையும் ஒவ்வொன்றையும் பார்க்கணும். அப்போ ஒரு ரூபா ஒரு லட்சம் ஒரு முதல் போடுறாங்கல்ல லாட்ரி சீட்டு அப்படி பார்ப்போம். ஒருத்தன் அந்த ஷேர் மார்க்கெட்டுக்கு தான் அவர் கேட்டிருந்தார். எவ்வளோ முப்பது லட்சம் எவ்வளோவா இழந்துட்டேன் பாருங்கள் என்ன பணம் வருமானு கேட்டிருந்தார். அவர் ஜாதகத்தை போடாமல் நம்ம ஒன்றும் பலன் சொல்ல முடியாது. இன்னும் அவர் வேணும்னா எனக்கு ஒரு ஐநூறுரூவா பீஸு கூகுள் பேயில் பணத்தை போட்டுட்டு அப்புறமா அவர் என்கிட்ட ஜாதகம் கேட்டுக்கிட்டேன். அதை பற்றி. அப்போ எட்டாம் பாவகம் ஒரு பத்து ரூபா நூறுரூவா கொடுத்து ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறார், கோடிக்கணக்கில் பணம் வரும். அந்த யோகம் இருந்தால்தான்.
இல்லாட்டி வேலை செய்யாது. இப்போ ஷேர் மார்க்கெட்டு எட்டாம் பாவகம் வலுப்பெற்றிருந்து அவர் முதலீடு போடுறாரு, அதனால லாபம் வரணுமா? எட்டாம் பாவகம் தான். சரி, அதில் முதலீடு போட்டு போய்கிட்டே இருக்குது, எட்டாம் பாவம் அடி வாங்கிருச்சு, அவ்வளோதான். இல்லை நான் சொன்ன பாவகம் ரெண்டாம் பாவகம், பதினொன்றாம் பாவகம், பத்தாம் பாவகம் கூட அதோட தசாபுத்திகள் கெட்டு இருந்து நடந்தால் அப்படி பணம் போய்கிட்டு இருக்கும். இது ஒரு தொழில் தானே. இப்போ இது வந்து லாட்டரி சீட்டு மாதிரி போகிறதில்ல. நம்ம ஷேர் மார்க்கெட்டு அப்படின்னா முதலீடு போடுறோம், அதுலேருந்து தொழில் மாதிரி லாபத்தை பார்க்குறோம். லாட்ரி சீட்டு தான் எட்டாம் பாவகம். இதுக்கும் லாபம் தான், எட்டாம் பாவத்தை எடுக்கலாம். இருந்தாலும் பத்தாம் பாவமும் வேலை செய்யும். எதுக்குன்னா நம்ம ஷேர் மார்க்கெட்டை பற்றி பார்க்கணும்னா பத்தாம் பாவம் கண்டிப்பாக வேலை செய்யும். வருமானம் வருமா போகுமா, லாபம் கிடைக்குமா கிடைக்காதா? ரெண்டாம் பாவகம் பதினொன்றாம் பாவகம். இப்போ ரெண்டாம் பாவத்தில் ஒரு நல்ல சுப கிரகங்கள், ஒரு நல்ல கிரகங்கள் இருந்து வலுப்பெற்ற கிரகம் இருந்து அப்படியே நேரடியாக எட்டாம் பாவத்தை பார்க்கும்போது எட்டாம் பாவத்தோட வேலை நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். திடீர் யோகம் தான். அவர் எட்டாம் பாவத்து மூலியமாக அவருக்கு வருமானம் வரும். அப்போ நாலாம் பாவத்துக்கு அதிபதி இரண்டாம் படத்தில் இருந்தாங்க, தசாபத்தி நல்ல முறைக்கு தாயார் மூலியமாக வருமானம் வரும். ஏழாம் படத்துக்கு அதிபதி, அதாவது இங்கே ஒவ்வொன்றும் வரணும். சரி, ரொம்ப இல்லை, வயசான காலத்தில் சாப்பாட்டுக்கு ஒன்றுக்காகாத ஒரு இருப்பார்கள். ஒரு ஜாதகர் அவர் வாழ்நாளிலே வந்து நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் அவர் சம்பாரித்து ஒன்றுமே மிச்சம் இருக்காது, அப்படி எடுப்பான். எல்லாரும் அவங்க சுற்று பக்கத்தில் உள்ளவங்களாம் அவரை வந்து கேலி கிண்டல் வச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்னடா அப்படி இப்படின்னு. அந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அப்படி நீட்டாக இருப்பார். இது என்னடா அப்படின்னாக்க அஞ்சாம் பாவம் வலுவாக இருக்கும், பிள்ளைய சம்பாரித்து கொடுக்கும். நான் பார்த்துருக்கேன், கணவன் மனைவிலாம் வந்து ஏதோ ஒரு தொழிலோ தொடங்கிலாம் லாஸ் ஆகி தற்கொலைக்கெலாம் முயற்சிகளை போய் எப்படியோ கஷ்டப்பட்டு எப்படியோ எவன் கை காலில் விழுந்த பிள்ளைகளை படிக்க வச்சு இந்த வயசான காலத்தில் இன்றைக்கி நீட்டாக இருக்கவங்களாம் நான் எத்தனை பேர்த்த பார்க்குறேன். அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தோம்னா அஞ்சாம் பாகம் வலு பெற்று குருவும் வலு பெற்று அதோட தசாபுத்திகள் வரும் பொழுது, அல்லது ஐந்தாம் பாவகம் அல்லது குரு குழந்தைகளுக்கு உள்ளது, கண்டிப்பாக அவங்க நல்லா இருப்பாங்க. இப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும் ஒவ்வொரு பாகத்தில். சரி, சில பேர் சகோதரர்கள் ஸ்தானம் மூன்றாம் பாவகம் வலுப்படுது. ஐயா என் தம்பி நாங்கள் வெளியூரில் இருக்கேன் ஐயா, அப்படியே பதினொன்றாம் பாவகம் மூணு பதினொன்று இது எடுத்துக்கலாம். அதுதான் பதினொன்று லாபஸ்தானமும் கூட. இப்போ அண்ணன் வயதிற்கு இவருக்கு மூத்தவர்கள் வெளியில் இருக்காங்க, இல்லாட்டி நல்ல வேலை இருக்காங்க, அவங்க அவருக்கு செலவு கொடுப்பாங்க. ஒரு நல்ல நீட்டாக நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு சாப்பா, இது அனைத்துக்கும் லக்கணம் வலுவாக இருக்கும். இந்த ஜோதிடம் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று தொடர்பு தான். ஒரு கட்டத்தை மட்டும் பார்த்த உடனே இப்போ பதினொன்று அப்படி ஒத்து பார்த்தோன்னே பதினொன்றாம் இடத்துக்கு நல்லா வலுவாக இருக்கார். ஐயோ உனக்கு நிறையா சேமிப்பு இருக்குன்னா, ஆமாம் ஆமாம் சேமிப்புங்கண்ணா எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஒன்றுமே இருக்காது. அதுக்கு பார்க்கணும் அடுத்தது என்ன, இப்போ தசாபுத்தி என்ன, கோச்சாரத்தில் வந்து இந்த இருக்குது. கோச்சாரத்தில் வந்து அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி அந்த மாதிரி ஒரு இது பார்க்கணும். கோச்சாரத்தில் குரு வலுவாக இருக்கணும், ராசி லக்கணத்தோட தொடர்பு கொள்ளணும் கோச்சாரத்தில் குரு. அதே மாதிரி ராகு கேதுக்கள் தொடர்பு இல்லாமல் இருக்கும்போது நல்லா இருக்கும். கோச்சாரத்தில் வந்து மற்ற கிரகங்கள்லாம் மாச மாத கிரகங்கள், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வருட கிரகங்கள், வருட பெயர்ச்சி வருதுல்ல, ரெண்டரை வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சூ சனி பயிற்சி, ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ராகு கேது பயிற்சி, வருடத்துக்கு ஒரு முறை குரு பயிற்சி வரும்ல. அப்போ இந்த வருட கிரகங்களை பார்க்கலாம். அப்புறம் புதன், சுக்கிரன், சூரியன் இவங்கெல்லாம் மாத கிரகங்கள் வந்துடுவாங்க. செவ்வாய் ஒன்றரை மாதம் நினைக்கிறேன். இப்படி சந்திரன் அன்னாடு போயிட்டு இருப்பார், ரெண்டே கால் நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு மாறிக்கிட்டு இருப்பார். இவங்கெல்லாம் பெருசாக நினைக்க வேணாம், அதுவும் அப்பைக்கப்போ மாறும். இந்த மாதிரி கோச்சாரமும் நமக்கு சப்போர்ட் செய்யுது ஒருவருடைய ஜாதகத்தில். இப்படி இருக்கும்போது பார்க்கலாம். அப்போ பணம் ஒருத்தருக்கு வருமா போகுமா, அப்படித்தானே? பணம் எப்போது வரும் ம் அப்படின்னு நம்ம இப்போ இதில் போட்டிருக்கோம் அப்படின்னா, பணம் எப்போது வரும்னா எப்படி வரும் அப்படின்னு பார்க்கணும். பணம் எப்போது வரும் அப்படிங்கிறத எந்த வழியில் வரும், தான் உழைத்து வருமா? அப்போ சனி வலுத்திருக்கிறார்ப்பா, ச தசாபுத்தி வருதுப்பா, அவர் உடல் உழைப்புனால கண்டிப்பாக அவருக்கு வருமானம் வருது, வேலை செஞ்சு சம்பாதிக்கிறாரு, விவசாயத்தில் உடல் உழைப்பு, அவ்வளோதான், அவரே உழைப்பார். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். ம் எடுப்போம். லக்னாதிபதி வலு வலுவாக இருக்கார், சனியும் வலுப்பெற்றிருக்கிறார், லக்னத்துக்கு சனி நண்பராக இருக்கிறார். கண்டிப்பாக உடல் உழைப்பினால் சம்பாரம் வருமானம் வரும். இப்படித்தான் எடுக்கணும். அவரே உழைச்சி சம்பாரித்து வெளியில் போய் நல்ல வருமானம் வரும். வெளியூர் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறாரா, எட்டு பன்னிரெண்டு. நிறைய விஷயங்கள் இருக்குது, இப்படி பார்க்கணும். இப்போ பணம் எந்த வகையில் வருது? இப்போ ஷேர் மார்க்கெட்லனா அது திடீர் திடீர் அதிர்ஷ்டம், யோகம். இப்போ அது என்ன, எட்டாம் பாவகம், அது வேலை செய்யணும். போகுதா, எட்டாம் பாவம் பாதிச்சிருக்கு, ரெண்டாம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கும், அது ஜாதகத்தில் பார்க்கணும். அப்போ இவ்வளோ விஷயங்கள் பார்க்கணும் பணத்துக்கு. சகோதரருக்கு பார்த்தாச்சு, அம்மா அப்பா வகை, ஆ அப்பாவை பற்றி சொல்லலைல்ல, இதே மாதிரி தான் அப்பாவுக்கும் ஒம்போதாம் பாவகம் வலுப்பெற்று பாக்கியவான், ஒம்போதாம் பாவகம் வலுப்பெற்று சூரியனும் வலு பெற்றிருந்து அதோடைய தசாபுத்தி காலங்களில் இப்போ அதோட தசாபுத்திக்குள்ள வராமே இருக்கும், சொத்து இருக்கும், அனுபவிக்க முடியாது, ஃபுல்லாக பொட்டாங்கடா கிடக்கும். அவரால் அந்த நாற்பது ஐம்பது வருஷமாக கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்ட்டே இருப்பாங்க, அனுபவிக்க முடியாது. அந்த அப்பா கூட சிலப்போ இறந்து, நான் பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில், அப்பாலாம் இறந்து கூட போயிருப்பார். அதுக்கப்புறம் வருவ வரும் பாருங்க ஒரு யோகம். ஒன்பதாம் பாகத்துக்கு அதிபதியோ அல்லது சூரியனோ, சூரிய தசை போதும், ஆறே வருஷம் தூக்கி விட்டுருண்டாப்புல. அந்த சொத்துக்கு அப்போத்தான் வேல்யூவேஷன் கூடும் கொஞ்சமாக.
கோடிக்கணக்கில் விற்குவாங்க. அப்போ அந்த பாவகத்தில் வரும்போது தந்தையோட சொத்துனால, முன்னோர்கள் சொத்துனால நல்ல வருமானம் வரும். அப்போ அப்போ எந்த காலகட்டத்தில் வரும் அது அந்த ஒரு ஒரு பணம். அப்பாவே இல்லை, ஆனால் அப்பா சம்பாரித்து வச்ச, இப்போ பாட்டன் சொத்தாக இருந்தால் பூர்வீக சொத்தாக இருந்தாலும் அப்பா இருக்க போய் தானே, அப்பா வழி தானே வருது. அப்போ ஒன்பதாம் பாவம் பார்க்கணும். பிள்ளைங்கனால வருமானம் வருதா, பொண்டாட்டினால வருதா, தாயார்னால வருதா, இல்லை அப்பானால வருதா, சகோதரனால வருதா, இல்லை யோகம் திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டை வாங்கினாண்டா, அந்த ஒரு லாட்டரி சீட்டு தான்டா வாங்கினாண்டா, திடீர்னு யோகம் வந்துருச்சுடா எட்டு, வெளிநாடு போனாண்டா எட்டு பன்னெண்டு, எதில் அவருக்கு வருமானம் வருது பணம்? சரி, எதில் போய் பணத்தை இழக்கிறார் அதையும் பார்க்கணும். இதே தான் அப்படி அப்படியே நம்ம பார்த்துக்க வேண்டியதே. ஏழாம் பாவம் கெட்டு சுக்கிரனும் கெட்டு தசாபத்தி வரும்போது மனைவிக்கு செலவு பண்ணுவார். நாலாம் பாவம் கெட்டு சந்திரன் கெட்டு போனால் தாயாருக்கு செலவு பண்ணும். ஒம்போதும் கெட்டு சூரியனும் கெட்டு, இப்படி தான் எடுக்கணும். அப்படியே இந்த கெட்டுங்கிறது வலுவு இழந்து அங்கே பாவக்கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது. அதோடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ அந்த தசாபுத்தி காலங்கள் அப்படி எடுக்கும் பொழுது எப்போ நல்ல நேரங்காலம். நான் எத்தனையோ பார்த்துருக்கேன். அந்த ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கான். மனைவினால் பிரச்சனை ஆகி வேலைக்கும் போகாமல் பஞ்சாயத்து கோர்ட்டுக்கும் அலைஞ்சிக்கிட்டு அப்படின்னா ஏழாம் பாவம் கெட்டு சுக்கிரனும் கெட்டு தசாபுத்தி வரும்போது தொலைஞ்சிச்சு. அந்த காலகட்டத்தில் அவருக்கு அஷ்டம சனிலாம் வந்துச்சுன்னா சுத்தம். அது என்ன அப்படிங்கும் போது ஜாதகம் நல்லதும் இருக்குது, அதில் வந்து கெடுதலும் இருக்குது. நல்லதாக சொல்கிறவர் தான் நல்ல ஜோதிடர். அதை உண்மையை சொல்கிறவர் இந்த மாதிரி பாதிக்க அப்படின்னா அவர் கெட்ட ஜோதிடர்னு நம்மளாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு நான் இல்லை. ஒருத்தர்லாம் ஒரு நாள்னா ரெண்டு லக்கம் பார்த்துட்டு என்கிட்ட வர்றாங்க. நம்ம இந்த மாதிரி தானே, என்னங்க அங்கே அப்படி நல்லா இருக்கா அப்படி, அம்மா நீ நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே அவர் நல்ல ஜோதிடம் கிடையாது. ஒருத்தர் வந்து இருக்கிற இந்த மாதிரி பாவகத்தில் இந்த மாதிரி வேலை செய்யும் அப்படின்னு கெட்டு போச்சுன்னா அவர் கெட்ட ஜோதிடர் கிடையாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ பணம் ஒருத்தருக்கு எப்போ வரும், எந்த எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் அதுக்கு பதில் தர்றேன். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணுன்னா என்னுடைய ஃபோன் நம்பராக தான் கால் பண்ணுங்கள். நான் நானே லைனில் வந்து உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். ஃபோன் மூலியமாக பார்க்கணும்னா காணிக்கை வாங்கிட்டு தான் பார்ப்பேன். இந்த மாதிரி யூடியூப்பில் போடுறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கிறப்போ ஒரு நல்ல கேள்வியாக இருந்துச்சுன்னா எனக்கு விருப்பம் இருந்தால் அதை யூடியூப்பில் வீடியோ போடுவேன். சரிங்களா? அதில் போட்ட உடனே என்னோடய சூழ்நிலை, நான் மனிதன் தான். இங்கே இருக்கேன்னா வெளியூர் போகிறேன்னா இல்லை ஏதாவது இப்போ சமீபத்தில் ராமேஸ்வரத்துக்கு பூசாரி பேரவைக்கு போனேன். ஒரு இருபது நாள் என்னால் வீடியோ போட முடியல, ஒரு மாதமாக போட முடியல, போடலை. இப்போ தான் வந்துட்டேன், இங்கே ஃப்ரீயாக இருக்கப்போ நான் வாட்டில் வீடியோ போடுவேன். சரிங்களா? அப்போ உங்களுக்கு சந்தேகத்தை கே கேளுங்க, அதுக்கு நான் பதில் தர்றேன். ஜோதிடங்கிறது கடல். ஒரு பணம் அப்படிங்கிறது ஒரு மூன்று எழுத்து பணம் அப்படிங்கிறத அதை பற்றி பேசணும், இன்னும் விரிவாக பேசலாம், இன்னும் நிறையா இருக்குது. அப்படி ஒரு ஜாதகத்தில் நிறையா பாவத்தை பார்க்கணும். அவருக்கு எப்படி வரும், எப்போ வரும். இன்னும் இல்லை, ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு குத்தை வச்சுக்கிட்டு தூண்டில போட்டு எவ்வளோ நேரம் உட்காந்துருக்காங்க அந்த மீன் பிடிக்கிறவர், மீனவர். இப்போ எவ்வளோ நேரம் கழித்து வருது. அதே மாதிரி எந்த ஒரு கொக்கோ இல்லாட்டி நம்ம மிருகத்தில் எது எத்தனை வேணாலும் பார்த்துக்கலாம். ஒரு சிறுத்தையோ ஒரு வேட்டையாட போகுதுன்னா அது பொறுமையாக உட்காந்துருந்து அதுக்கு நேரம் வரும்போது அடிக்கும், அதுக்கு காத்து கொண்டு இருக்கும். அதே மாதிரி நாம் பொறுமையாக இருக்கணும். நமக்கு யோகம் வரும்போது கண்டிப்பாக நமக்கு வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பணம் நமக்கு வருங்கிற யோகம் வரும்போது கண்டிப்பாக வரும். நாமளாக போட போய் அது என்ன செய்கிறதுனா, பணத்தை நாமளாக தேடி போய் அதில் வருமா இதில் வருமா கிறுக்கு பிடிச்சி அலைஞ்சு பணம் பணம்னு மெண்டல் பிடிச்சி அலையிறாங்க நிறைய பேர். அப்படிலாம் கிடையாது. நமக்கு யோகம் இருக்கா, நல்ல யோகம் இருக்கும்போது நல்ல வழி யாராவது ஒருத்தர் ஃப்ரெண்டை அறிமுகப்படுத்தும், அவர்கள் மூலியமாக நம்ம போவோம், வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் வரும். நம்மளுக்கு கெட்ட நேரங்களை வருதா அப்பையும் ஒருத்தர் அறிமுகப்படுத்தும், அவரு கூட போவோம், தீர்த்தம் சாப்பிடுவோம், அப்புறம் தூபம். இதுதான் தூபம்னா புகையா, ஏதோ கெட்ட பழக்கம் தீய பழக்கத்தை கொண்டு போய் மனுஷனை கெடுத்தும் விட்டுரும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம ஜாதகத்தில் உள்ள நவக்கிரகத்துடைய வேலை தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ தசாபுத்திகள், எப்போ தசாபுத்தி, கோச்சாரம். கோச்சாரத்தை தொடாமல் ஒரு ஜாதகம் பலன் சொல்லிடலாம்னா முடியாது. சரி, கோச்சாரத்தை மட்டும் வச்சு தசாபுத்தி எடுக்காமல் பலன் சொல்ல முடியுமானா ஒன்றும் இல்லை. அங்கே நீ இப்போ நீ மோசமாக இருக்குன்னு அஷ்டம சனி நடக்குதுப்பா, எல்லாருமே நல்லா தான் இருக்கீங்க, அங்கே தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா வேலை செய்யாது. சரி, தசாபுத்தி ரொம்ப மோசமாக இருக்கும், கோச்சாரத்தில் குரு பார்த்து கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்புறம் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு பலன் எடுக்கும்போது சரியாக வந்துடும். சரிங்களா? அது பாடம் சொல்லும்போது பார்த்துக்குவோம். அப்போ பணம் வர வர எப்படி பணம் வரும், எப்படி வரும் அப்படின்னு பார்த்துட்டோம், எப்போ வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இதேமாதிரி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். அதில் எனக்கு விருப்பம் இருந்தால், அதாவது நல்ல கேள்வியாக இருந்தால் அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் தர்றேன். சரிங்களா? நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.